நமது தர்மங்கள் யாவும் காலம் காலமாய் தனிப்பட்ட நபர்களாலேதான் காப்பாற்றப்படுகின்றன. தர்மங்களை பாதுகாக்கும் ஒவ்வொருவரும் ஞானிகளாக, மகான்களாக, நாயன்மார்களாக, ஆழ்வார்களாக, அடியார்களாக போற்றப்படுகின்றனர். அவர்களின் தியாகமும் வாழ்வுமே மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் பாடமாகவும் இருந்து வருகின்றன. அந்த வகையில் இந்த புண்ணிய புருஷர்கள் தொடரில் நம்மை சுற்றியுள்ள அசாதாரணமான தொண்டுகள் செய்யும் அடியார்களைப் பற்றி பார்க்க உள்ளோம். வாருங்கள், இவர்களின் திருத்தொண்டை உலகறியச் செய்வோம். நிகழ்கால கோச்செங்கன். அடிக்கொரு சிவலிங்கம், பிடிக்கொரு நந்தி. காணும் இடங்களிலெல்லாம் சிவாலயங்களை கொண்டது தொண்டை மண்டலம். தொண்டை நாட்டு தலங்களில் திகழும் எண்ணற்ற சிவாலயங்களே அதற்கு சாட்சி. இன்றைக்கும் பல கிராமங்களில் புதர்களிலும் கிணறுகளிலும் மண்ணுக்கடியிலும் கண்டெடுக்கப்பட்ட சிவலிங்கங்கள் பல காணப்படுகிறது என்பதை காண்கிறோம். இப்படித்தான் தான் காணும் சிவலிங்கங்களையெல்லாம் எடுத்து சிறு கோயில் கட்டி வழிபடுவதையே ஒரு தொண்டாகச் செய்து வருகிறார் அடியார் திருவேங்கடம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஓச்சேரி என்னும் ஊரை அடுத்த ராளச்சேரி என்ற கிராமத்துக்கு சென்றோம். சுட்டெரிக்கும் வெயில், பொட்டல் வெளியில் நீண்ட தூரம் நடந்து அந்த கோயிலை அடைந்தோம். பழைமையான கற்றளியது இடிந்து பாழ்பட்டு கிடந்தது. உள்ளே சிதைந்த நிலையில் நந்தி சிலையையும் தூண் ஒன்றில் கல்வெட்டையும் காண முடிந்தது. பழமையான அந்த ஆலயத்துக்கு அருகிலேயே சிறியதொரு சிவாலயம் புதிதாய் கட்டப்பட்டுள்ளது. அதனுள் சர்வாலங்கார நாயகராய் காட்சி தருகிறார் மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமான். யார் இந்த இறைவன்? இவர் இங்கே கோயில் கொண்டது எப்படி என்பது குறித்து திருவேங்கடம் ஐயாவிடம் பேசினோம்.
திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பதுரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் காமாட்சி அம்மனுடனுரை சுழம்புநாதர் திருவடியே போற்றி.
சிவாய நம. என் பெயர் திருவேங்கடம், ஓச்சேரி. நான் ஓச்சேரியிலிருந்து தினமும் பிளாட்மாரத்தில் காய் விற்பேன். சந்தைக்கு சந்தைக்கு போய் ஓச்சேரி, பணப்பாக்கம், காவேரி பக்கம் நெம்மலி, பிரம்மதேசம், பால்செட்டி இப்படி சேர்ந்து கொண்டு இருக்கும்போது சிவபெருமானுடைய துராட்சத்தை நானும் அணிஞ்சு கொள்ளலான்னு ஆசைப்பட்டேன் சுவாமி. அப்படி இருக்கும்போது யாருக்கிட்ட கேட்டால் நம்ம துராட்சம் போட்டுக்கலாம் அழகா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்போது இருக்கும் பொழுது எங்கள் சித்தப்பா அவர் திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு இட்டுன்னு போனார். அப்போது கிரிவலம் போகும்பொழுது ஒவ்வொரு கோவில் கோவில்லையும் அழகாக தீபம் எரிஞ்சு கொண்டு இருக்குது. அந்த தீபத்தை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம். இதை போல் நம்ம எல்லா கோயிலையும் தீபம் எரிஞ்சால் எப்படி இருக்கும், எந்தெந்த கோவில்லாம் பழஞ்சு வருதோ அந்த கோவில்லாம் போய் நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு ஆசை. அதே மாதிரி ரொம்ப பூஜை நடக்கிறத சுவாமி வரைக்கும் வணங்குவேன். அந்த டைமில் ஐயருங்கெல்லாம் பூஜை பண்ணும்போது, அடியார் பூஜை பண்ணும்போது, திருவாசகம் தேவாரம் பாடும்போது அழகாக அவங்களையே பார்த்து கிடப்பேன். இது மாதிரி நம்ம எப்போ பண்ணுவோம் அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது திருப்பி திருவண்ணாமலை நான் ஒண்டியே போய் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வந்தேன். அப்போ துராட்சம் நிறைய வழியெல்லாம் விற்பாங்க, யார் கையால் போடலான்றது எனக்கு புரியல. சுவாமியே ஒரு நாள் உணர்த்துவார் உணர்த்துவார் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஒரு நாள் ஆருத்ரா மார்கழி மாதத்தில் வர ஆருத்ரா அன்னைக்கு ஆயர்பாடி என்ற கிராமத்தில் முருகர் கோவிலில் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடந்தது. நடராஜர் அபிஷேகத்தை அன்னைக்கு அங்கிருந்த ஐயா சிவ பார்த்திபன் ஐயா கையால் சுவாமியுடைய கைத்தில் போட்டு அதுக்கப்புறம் எனக்கு துராட்சம் அவர் கட்டி விட்டார். அவர் செய்கிற சிவ பூஜைலாம் பார்த்து அதுக்கப்புறம் சரி நம்மளும் பண்ணணும் ஆசை எனக்கு ரொம்ப. அவர் வீட்லேயும் சிவ பூஜை டெய்லியும் அழகாக பண்ணுவார். சரி நம்மளும் பண்ணணுமேன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. உடனே சுவாமி நான் எங்கெல்லாம் பார்க்குறேனோ எங்கெல்லாம் நீ இருக்கிறன்ற மாதிரி எனக்கு தெரியுது ஜோதியில். அப்புறம் பிரம்மதேச சந்தையில் காய் விற்றுருக்கும் போது ஒரு சிற ரொம்ப அடப்பு அடர்ந்த பொதாரில் சிவபெருமான் அழகாக இருக்கிறார். அடேடே அழகாக இருக்கிறாரே, இவருக்கு நம்ம பூஜை பண்ணலாம் அப்படின்னு போய் சாதாரண ஒரு துணியில் போய் தான் சுவாமிக்கு பண்ணேன். எனக்கு எதுவுமே தெரியாது அன்னைக்கு. சிவாய நம்ம சொல்லி அழகாக தண்ணி ஊற்றி அழகாக ஒரு திருநீர் வைத்து ஒரு பூ எடுத்து இலை அங்கே இருக்கிற இலை பச்சைலை வச்சு அழகாக ஒரு பூஜை பண்ணேன். திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு அழகாக பண்ணிக்கினே இருக்கும்போது ஜோன்னு மழை. சரி சந்தன அலங்காரம் பண்ணலான்னு சந்தன அலங்காரம் பண்ணும்போது மழை பெய்யும்போது ஐயா மழையில் அப்படியே நனைஞ்சிட்டார். நனைஞ்சு கொண்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஆசை, நீயும் நினைக்கிற நானும் நினைக்கிறேன், எதிர்க்க தான் நானும் காய் விற்கிறேன் இந்த பக்கமாக எதிர்க்கோ சந்தையில் அழகாக ரெண்டு பேருமே நினைக்கிறோம். மறு வாரம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி அவருக்கு ஒரு கூரை அமைச்சாங்க அடியாருங்கெல்லாம் சேர்ந்து அழகாக. பேர் ராஜலிங்கேஸ்வரர் பிரம்மதேசத்தில் அவருக்கு தான் இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நினச்சி பார்த்ததுக்கே அவர் சுவாமி கிட்ட அழகாக ஒரு கூரை அமைச்சு வழிபாடுகள் நடந்தது. சிறந்த பூஜை அப்படியே நடந்து கொண்டுக்கினே வந்தது. எனக்கு கூட ஒண்டி பண்ணுறதுக்கு அன்றைக்கி ரொம்ப பெஜார் சாமி. எனக்கு எதுவுமே தெரியல, மந்திரம் தெரியல, தேவாரம் திருவாசகம் எதுவுமே தெரியல. அழகாக பதிகம் பாடுறாங்க குழந்தைங்களாம். பாடும்போது அந்த இசை தேவாரம் திருவாசகம் அப்படியே என்னை இழுக்கும் தனியாக.
அன்னை அந்த டைமில் யார் கேட்கறது திருவாசகத்துன்னு கேட்டேன். ஒரு ஐயா சந்தியில் கேட்டேன், திருவாசகம் எட்டாம் திருமுறையில் ஆசை பத்து ஐயான்னு அழகான பதிகம். கருடர் கொடியோன் காண மாட்டான் கழசே வடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லா மணியேயோ இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானேன் அப்படின்னு ஒரு குழந்தை நடராஜர் முன்னாடி பாரத்தை கண்டு இந்த பதிவு எங்கே தான் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பதியத்தை தான் என்னை ஈர்த்து ஆட்கொண்டது. அழகாக சுவாமி முன்னாடி அந்த குழந்தை பாடந்த நம்ம படிச்சிருக்கிறோம் பன்னெண்டாவது வரைக்கும், ஆனால் நம்மளுக்கு காங்காச்சாவே தெரியலையே, எதுவுமே தெரியலையேன்னு சாமி கிட்ட அப்படியே புலம்பிக்கின்னு கொஞ்ச நேரம் நின்னேன். ரொம்ப நாள் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் எனக்கு அந்த ஒரு இதுவுமே தெரியல, ஏதோ போகிறோமா சாப்பிட்றோமா நல்லா அருமையாக திருப்பி வீட்டுக்கு வந்துடுவேன். இதே மாதிரி இருக்கிற டைமில் ஒரு நாள் குழந்தை பதிகம் பாரத்தை பார்த்துட்டு நானும் பாடணும்னு ஆசைப்பட்டேன் இந்த பதிகம். உடனே ஐயாங்கிட்டலாம் கேட்டேன், புக்கு கொடுத்தாங்க. காங்காச்சா புக்கு பன்னெண்டாவது படித்து முடிச்சிட்ட பிறகு அழகாக காங்காச்சா வாங்கி படித்தேன். படித்த பிறகு திருவாசகத்தை பாட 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 இனிக்குது. இன்பனா இன்பம், அப்பேற்பட்ட பேர ஆனந்தம் வேற எதிலையும் கிடைக்கல எனக்கு. சுவாமியுடைய திருவடி முன்னாடி இந்த பதிகெல்லாம் பாடும் போது மிகப்பெரிய ஆனந்தம். ஒரு ஒரு அடியாருங்களும் உருகி உருகி பாடும்போது சிவபெருமானே அவங்க தான். அதனால் எல்லாரும் துராட்ச அணியணும்னு என்னுடைய ஆசை. திருநீரும் துராட்சமும் அனைவரும் அணியணும், இதில் எந்த ஒரு தீட்டும் கிடையாது. அருமையான ஒரு மூலிகையாக சிறந்தது துராட்சம். திருநீரும் மிகப்பெரிய மூலிகை. நம்மளை எரிச்சாலும் சாம்பல், மிகப்பெரிய ஒரு மூல பண்டாரம் திருநீர், சூட்சமான பொருள். சுவாமி வந்து ஞானசம்பந்தர் காதுடைய சுடலை பொடின்றார். அப்போ சுடுகாட்டு சாம்பலை பூசி இருக்கிறார் ஞானசம்பந்தர் சொல்றார். அப்படி இருக்கும்போது நம்ம பசுஞ்சாணம் நம்ம அணியும் போது நம்மளுடைய வேர்வை அந்த கெட்ட நீர்கள்லாம் எடுக்கும். அழகான ஒரு திருநீர், சிவபெருமானுடைய மூல பண்டாரம் அது. சுவாமி எங்கெல்லாம் இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடியாருடைய மனதிலையும் இருக்கிறார். அந்த திருநீர் வச்ச முகத்தை பார்த்தாவே நம்ம பல விதமான பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தால் உடனே நீங்கும். இப்போ ஒரு அடியார் நம்ம வீட்டு விட்டு போ வெளியே போகும்போது ஒரு அடியார் எதிர்க்கு வராங்கன்னா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு உயிருக்கு ஆபத்து வருது. அதை தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய சக்தி அவங்க எதிர்க்கு வர திருநீருக்கும் துராட்சத்துக்கும் உண்டு. திருநீரும் துராட்சம் அணிந்தவர் சிவபெருமானே. வகை வகையான எம்பீரார்கள் அவர்கள் மட்டும்தான். அதுக்கப்புறமா துராட்சம் நானும் அணிஞ்சேன். சிவாய நம்ம நினச்சி சொல்லிக்கினே சுவாமி அங்கே பூஜை பண்ணேன். அப்புறம் கோவில் பக்கத்துலேயே இன்னொரு சிவலிங்கத்துக்கும் பூஜை பண்ணேன், பிரம்மதேசத்தில் ஆத்மநாதருக்கு. அவருக்கு அழகாக பூஜை நடந்து கொண்டு இருக்குது. அப்போ எல்லா அடியார்களும் வந்தார். கோபி, தமிழ்நாத்து ஐயா, எல்லா அடியாரும் ஒவ்வொரு ஒரு அடியார்களாக வந்து சுவாமிக்கு அழகாக பூஜை பண்ணி இன்னைக்கு சூப்பராக நடக்குது. பிரம்மதேசமே ஒரு கைலாய காட்சியாக தெரியுது. சரி, இதுக்கு மேலே சுவாமிங்க எல்லாரையும் அழகாக பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. நம்ம இதுக்கு மேலே ஒரு ஒரு ஊராக போய் பண்ணலான்னு திருநாவுக்கரசர் எப்படி ஒரு ஒரு ஊராக போனாரோ அதை போல் நான் அங்கேருந்து கிளம்பி வந்து நேராக தச்சம்பற்றிக்கு வந்தேன். தச்சம்பற்றியில் சுவாமி வந்து ஒரு முள் காட்டில் அப்படியே தனியாக அழகாக இருந்தார். அதுவும் செவியாக சொன்ன பேச்சு கேட்டு தான் அழகாக பண்ண வந்தேன். பண்ணால் முள்ளுக்கு அடியில் அழகாக இருக்கிறார்.
புரட்டாசி மாதம் அமாவாசை அன்னைக்கு போய் சுவாமி அழகாக அந்த பில்லில் அகற்றிட்டு வெறும் சந்தனம் ஒரே ஒரு க கலகா உருண்டை வச்சு நீர்வளம் ஆகணும் ஐயாவுக்கு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பழனிக்கு பழனி முருகர் படத்தில் ரெண்டு கொம்பு வச்சு கொட்டா அமைப்பாங்களா, அதேமாதிரி அமைச்சு அவருக்கு அழகாக சிறப்பாக பண்ணேன். இப்போ அழகாக சீட்லாம் போட்டு அவருக்கு நல்லா பூஜை நடக்குது தச்சம்பேட்டரியில். உடனே அங்கேருந்து வந்து ஈராலச்சேரி இந்த ஊர், இந்த சுவாமியுடைய ஆலயம். இந்த ஆலயத்தை சுற்றி மூடு முள்ளு காடு, அப்படியே வேலிகாத்தா முள் சூழ்ந்து இருந்தது. இந்த முள்ளு காடை எப்படி அழுகுத்துன்னு எனக்கு புரியல. சரி வந்து நம்ம அழகாக ஒரு நாலஞ்சு அடியார்களாக சேர்ந்து க்ளீன் பண்ணினே வந்தோம். வந்தால் சுவாமியே இல்லை. இந்த இடத்துல தான் இருந்தார் ஆவிரார் பீடம். மூலஸ்தானம் அப்படியே மொத்தம் இடிஞ்சு அப்படியே அமுந்துட்டு இருந்தது. சாமி இருக்கிறாரு, நந்தி பெருமான் அழகாக காட்சி, மிகப்பெரிய ஒரு அழகான காட்சி சுவாமி. எல்லா கோவிலையும் பார்க்கறத விட நம்ம ரொம்ப பழமையான சிலைகள் பார்க்கும்போது மிகப்பெரிய சிறந்த ஒரு ஆனந்தம் சாமி. எல்லா அடியார்களும் நினச்சி அப்போது எவ்வளோ அழகாக இந்த இடத்த பூஜை பண்ணியிருப்பாங்கன்றத நினச்சி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சிறப்பாக ஒரு கோவில் இது அமைய சக்தி ஒரு கோட்டில் தான் இப்போ இந்த கல்லுங்கெல்லாம் இருக்குது ஐயா. எப்போ வீணே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது இப்போ. உடனே என்ன பண்ணலான்னு ஐயாவுக்கு சிறந்த பூஜை ஒரு வருஷம் இங்கே நடந்தது. மறு வருஷம் அப்படியே ஒரு இருபதே நாளில் அடியாருங்களுடைய காசு, அடியனுடைய காசு எல்லாரையும் சேர்த்து அந்த கோவில் கல்லால் கொஞ்சம் சின்ன ஒரு ஒரு கொட்டாயை போட்டு அமைச்சோம். அந்த ஆலயம் தான் இப்போ பூஜை நடந்து கொண்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆலயமாக பிள்ளைப்பாக்கம், புது ஊர், பெருவெளியம், இந்த மாதிரி ஆலயங்கள்லாம் போய் ரொம்ப சிம்பிளாக வெறும் அந்த பில்லுலாம் செதுக்கிட்டு ஐயாவை வெளியே கொண்டாந்துட்டு பூஜை மொத்தம் நடத்தினேன். சில ஊருங்களில் நாங்களே பார்த்துக்கிறோம் சொன்னாங்க. சரி நீங்களே பார்த்துக்குமான்ட்டு வந்துட்டேன் ஐயா. இப்போ அடுத்தது ஆயர்பாடியிலேயே பொன்னியம்மன் கோயில் பக்கத்தில் சிவபெருமான் காட்டில் புதாரில் இருக்கிறார். ரெண்டு நாளாக போய் தடைங்கிற ஒன்றும் கிடைக்கல. கண்டிப்பாக கிடைப்பார். கிடைச்சி இதே மாதிரி அங்கே பூஜை பண்ணி திருப்பி எல்லாருக்கும் காமிப்பேன். என்னுடைய மூச்சு இருக்கிறது கூட இறைவனுக்கு அப்படி தொண்டு செஞ்சுக்கினே இருந்து ஒரு ஓவர் பண்ணி பண்ணுற இடத்த போனால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி சொல்கிறது, இறைவன் இருக்கிற இடத்த நம்ம மூச்சு விடுறது ரொம்ப ஒரு ஆனந்தம். இதை சொல்லு வந்து நான் சொல்லலை, என் மனசுக்குள்ள ஒரு ஆசை. எப்போ எதுக்கோ வேலை செஞ்சு உயிர் வரும். நம்ம வீடு கட்டுறோம், பசங்களை வளர்க்குறோம், எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிறோம். பார்த்து இருக்கும்போது நம்ம இறந்துட்ட பிறகு நம்மள ஒரு பிணன்னு ஒரு பேர் வைப்பாங்க. ஏ அது செத்து போச்சுப்பா, அந்த பணத்தை தூக்கி போட்டுட்டு இருக்கிற வேலையை எல்லாரும் நீரில் மூழ்கி பார்ப்பாங்க. அந்த வேலையை நம்மளை பண்ணக்கூடாது. இறைவனுக்கு நம்ம தொண்டு செஞ்சு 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 அவர் ஆலயத்தில் இறந்து நம்மளை ஒரு பக்கமாக ஒரு ஓரமாக குப்பை மாதிரி சும்மா ஒரு ஜ சிலை வச்சு அவரை கும்பிட்டாங்கன்னா ஐயான்ட்டு நினைப்பாங்கல்ல. ரொம்பன்றது சும்மா அதை தெரிஞ்சு பாருப்பா, இந்த கோயிலெலாம் பண்ண ஒரு அடியாருடைய ஜீவ சமாதி அப்படின்னு சொன்னாவே எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை. அது நிறைவேறுதே இல்லை இறைவனுடைய அருள். நம்ம அதுக்கேற்ற மாதிரி பக்குவமாக இருக்கணும். இப்போ எப்படி ஒரு பால், தயிர், வெண்ணெய், நெய் அதை போல் என் உடம்ப மாற்றணும். இப்போ சாதாரண ஒரு குழந்தை போல தான் பண்ணிக்கிறேன். இப்படி தான் முறையாக பூஜை பண்ணுறது எனக்கு இன்னமும் தெரியாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச முறையில் பண்ணுறேன். அதை மாதிரி எல்லாருமே பூஜை பண்ணலாம் சிவபெருமானுக்கு. ஏன்னா மகாவிஷ்ணு ராமேஸ்வரத்துல பண்றார், ராமர் ரூபத்துல. ஒரு இறைவனுக்கு இறைவனே பூஜை பண்றாரு சிவபெருமானுக்கு. இங்க திருமால்பூர்ல திருமார்பேஸ்வரர் பண்றார், திருமால் தான் அவரும். கச்ச கச்சியகம்பரத்துல மச்ச அவதாரத்துல பண்றாரு அழகா சுவாமிக்கு. அப்படி இறைவனுக்கு இறைவனே பூஜை பண்ணும்போது மானிட பிறவி நம்ம பண்ணா இருக்குது, சுவாமியை ஏற்றுக்கொண்டு போக போறாரு. அழகா அங்க ராமேஸ்வரத்துல பண்ணாங்க. அதே மாதிரி காமக்கோடி காமாட்சி அம்மன் ஏகாம்பரநாதர் கோவில்ல பண்றாங்க. அதை போல மணல்லையே பிடிச்சி அழகா பண்ணாங்க. அன்னைக்கு தவத்தினுடைய வலிமையில அம்மா பண்ணாங்க. இங்கே ஏராளச்சேரியிலேயே மணல்லையே மூணு அடியார்கள் சேர்ந்து அழகா இந்த இடத்த பூஜித்தோம். ரொம்ப சிறப்பா இருந்தது அழகா. அப்புறம் சாமிக்கு எப்படி தண்ணி ஊற்றாதே இருக்குதுன்னு கொஞ்ச நாள் பார்த்துனே இருந்தோம். வந்த அடியார்கள்லாம் ஊற்றுங்க ஐயா, எப்படி தான் பண்ணலான்னு ஊற்றணும். அழகாக ஒரே சொட்டு கூட வராத அழகாக கரையாத இன்னமும் இருக்கிறார். இங்கிருந்து எடுத்து போய் தான் அங்கே வச்சு வச்சுக்கிறோம் சாமி. மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன் தெய்வம் உனக்குள்ளே இருக்குதப்பா, உன் உயிர் நம்மளுடைய உயிராகப்பட்டது. இந்த கரு தெரிக்கிறதுக்கு முன்னே சுவாமி உள் புகுந்துறாராம் ஒரு ஒரு அடியாருடைய மனதிலையும். இதுக்கு மேலே வர அடியார்கள் சிறந்த முறையில் இதை போல் உழவர பணி, திருவாசகம், தேவாரெல்லாம் ஓதி மிகப்பெரிய ஒரு சைவத்தை உருவாக்கணும் இந்த உலகத்தில். உலகத்தில் சிறந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா இறைவன் சிவபெருமான். அவர் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. இப்போ எல்லா இடமும் நம்ம க ஓரளவுக்கு அப்படியே ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் சுவாமி கண்டிப்பாக இருக்கிறார். இல்லாத இடம் எங்கேயுமே கிடையாது. இப்போ இங்கே இந்த சுத்துவட்டா கிராமத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் ரோடெல்லாம் நம்ம கணக்கு பண்ணக்கூடாது, நேர் நேராக பார்க்கணும். ஏன்னா ரோடுன்றது நம்ம அமைக்கிறது. இப்போ ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் கண்டிப்பாக சிவபெருமான் இருக்கின்றார். உங்களை சுற்றியும் ஆலயத்தில் சுவாமி கண்டிப்பாக இருப்பார். தினசரி ஏழை ஏழைகளுக்கு கொஞ்சமாக சாப்பாடு உங்களால் முடிஞ்சது. ஒருவேளை ரொம்ப பசின்றாங்க பாரு, அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. இதை போல் ச பழஞ்சு போன கோயிலுக்கு நீங்கள் கிட்ட வந்து பார்த்து என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுங்க. காசாலாம் யாரும் அனுப்பாதீங்க. கிட்ட வந்து பார்த்து நல்லா அழகாக செய்யுங்க. கல் வேணுமா மண் வேணுமான்னு கேட்டு வாங்கி கொடுத்துட்டு போங்க சிறந்த முறையில். திருச்சிற்றம்பலம். சுவாமி கருங்கல்லால் இருந்து ரொம்ப சிறந்தஞ்சு போயிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு இங்கேருந்து ஒரு ஆலயம் கட்டி அமைக்கலான்னு இருந்தோம். அப்போ அடியாருங்கள்லாம் உதவுனாங்க. அதில் ஸ்ரீராம் ஜுவல்லர்ஸ்லேருந்து பெனாராம் ஐயா அவர்கள் சிறிய தொண்டு அவரால் முடிஞ்சது. அழகாக ஒரு கற்கோயில் சின்ன கல்லா செங்கல்லில் வச்சு அழகாக கட்டுறதுக்கு உதவி இருக்கிறாரு. ஸ்ரீராம் ஜுவல்லர்ஸ்லேருந்து அடியார் ரொம்ப ஒரு பேரானந்தமாக ஒரு அடியார் இன்பமாக செஞ்சிருக்கிறாரு. அன்புன அன்பு, அவருடைய அன்பு பேரானந்தம். ஊர் மக்களும் அவங்களால முடிஞ்சது ஏதோ கொடுத்தாங்க. இருபதே நாளில் இந்த ஆலயத்தை கட்டி சுவாமி அங்கிருந்து நந்தியும் பெருமான், பழைய நந்தி, ரொம்ப பழமையான நந்தி இது.
எல்லா அடியார்களும் சேர்ந்து இந்த சுவாமிக்கு திருந நன்னீர் அழகா பண்ணி சிறந்த முறையில் இங்கே பிரதோஷ வழிபாடு நடந்து இருக்குது. எல்லா எல்லா அடியார்களும் இங்க வந்தா சுவாமி கையால தொட்டு பூஜை பண்ணலாம். பக்தர்களும் சரி, அடியார்களும் சரி, ஐயாவுடைய திருமணி இங்க எல்லாருக்கும் அனுமதி தொட்டு பூஜை பண்றதுக்கு. எல்லாருமே வரணும் ஈராலச்சேரி கிராமத்துக்கு. இப்போ இந்த கோயிலை சிறந்த முறையில் கட்டணும் ஆசை. சுவாமியுடைய திருவடியில நான் விண்ணப்பம் வைக்கிறேன்.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.